சார் சார் இப்போ ஒன்று பேச வரேன். அது என்னன்னா, ஆஹ் இப்போ மோட்டிவேட் ஆகுறாங்க, அவேர் ஆகுறாங்க எல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஏமாத்துறவங்க தான் அதிகமாக மோட்டிவேட் ஆகுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதை எதுக்கு சொல்றேன்னா, ஒரு கேஸ் ஸ்டடி இருக்கு, அதை சொல்லிடுறேன். இப்போ என்னோட ஃப்ரெண்ட் வந்து என்கிட்ட வந்து சொன்னா, இந்த மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாப் இருக்குடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு மீட்டிங் மாரி வச்சாங்க, போய் அட்டன் பண்ணேன். அவனுங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஜாப் இருக்கு, நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணணும். நீங்க டீம் ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்றதுல இந்த மாதிரி எங்ககிட்ட இருந்து ஒரு அமௌண்ட்டு ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அவேர் பண்ணாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்கிட்ட வந்து கேட்டேன், இந்த மாதிரி சொல்றாங்கடா, இந்த மாதிரி இது என்ன ஜாபு என்ன ஏது அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். இவன் இல்லடா, நீ அந்த அமௌண்ட்டை போட்டுட்டு நீ உள்ள வந்தாதான் எல்லாம் என்ன ஜாபு என்ன ஏது அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முழுசா எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னாங்க. எனக்கு நான் இவன்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஏய் என்னன்னு சொல்றா, அப்பதான் என்னால ஜாயின் பண்ண முடியும் அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். இல்லைன்னா என்னால ஜாயின் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டேன். இவன் உடனே என்ன பண்ணிட்டான்னா, இவன் ஜாயின் பண்ணணுங்கிறதுக்கோசரம் இவன் ரெக்கார்ட் பண்ண வீடியோவை என்கிட்ட காமிச்சிட்டான். அதுல என்ன சொல்றாங்கன்னா, நீ இப்போ ஒரு டீம் ஃபார்ம் பண்ணணும், நீ நீ எப்படி ஃபார்ம் பண்ணணும்னா, ஒரு உனக்குன்னு ஒரு ரெண்டு பேர்த்த பிடிக்கணும், ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டு அவங்கள காசு போட வைக்கணும். காசு போட வச்சா அதுக்குன்னு அவங்க அவங்க ரெண்டு பேர் பிடிக்க வைப்பாங்க, அவங்க ரெண்டு பேர் பிடிங்க, அப்படியே டீம் ஃபார்ம் ஆயிரும். இதுக்கு பேர் வந்து டீம் ஃபார்ம் பண்றது, ஆள் பிடிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இதுல மோட்டிவேஷன் என்னன்னா, ஆஹ் அவன் சொல்றது என்னன்னா, நீ வந்து உன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி ஒரு டைம் நல்லா பேசு, நீ ஒரு டைம் நல்லா பேசு, அடுத்த நாள் ஃபோன் பண்ணி இதை பத்தி நீ பேசு, அப்பதான் அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியும், அவன் என்ன இதுல இருக்கான்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல அப்படியே தெளிவா சொல்லிட்டு இருக்கான். இதுல என்ன சொல்ல வரேன்னா, அவன் இந்த அந்த விஷயத்துல நல்லா ஆர்என்டி பண்ணி இவன்லாம் இந்த நிலைமையில இருக்கான், இவனெல்லாம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்டா ஆர்என்டி பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கான். இதுலதான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, அவன் கரெக்டா இந்த அவேர்னஸ் இந்த மோட்டிவேட் பண்ணி எல்லாத்தையும் எந்தெந்த நிலைமையில யார் யார் எப்படி எப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவேர்ல இருக்கான். அவன் இந்த இந்த அவேர்னஸ் பண்றது எல்லாமே ஏமாறக்கூடாது, ஏமாறப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இங்க ஏமாத்துறவன் தான் அதிகமா மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கான், ஏமாத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கான். சொன்ன மாதிரி ஆஹ் இப்ப என்னன்னா, இப்ப என்னதான் அவேர்னஸ் பண்ணி என்னதான் இது பண்ணாலுமே ஏமாத்துறவங்க இருந்த இருக்கதான் செய்வாங்க, ஏமாறவங்களும் இருக்கதான் செய்வாங்க. அவங்க அவங்க இது எந்த அர்ஜென்ட்டும் பண்ணாம ஒரு அவேர்ல இருந்தா மட்டும்தான் அதுல போய் ஆஹ் சமாளிக்க முடியும். எதுவா இருந்தாலும் அர்ஜென்ட் இல்லாம பண்ணும். Okay sir, thank you sir.